துரோக கும்பலுக்கு முடிவு கட்டும் வகையில் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவின் வெற்றி அமைய வேண்டும் என முன்னாள் அமைச்சர் தங்கமணி தெரிவித்திருக்கிறார். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் தமிழ்மணியின் அறிமுக கூட்டம் முன்னாள் அமைச்சரும் கழக அமைப்பு செயலாளருமான தங்கமணி தலைமையில் திருச்செங்கோடு பகுதியில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. அப்போது முன்னாள் அமைச்சர் தங்கமணி அதிமுகவின் வெற்றி வேட்பாளர் தமிழ்மணியை நிர்வாகிகளுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். இதனையடுத்து கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் தங்கமணி, துரோக கும்பலுக்கு முடிவு கட்டும் வகையில் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவின் வெற்றி அமைய வேண்டும் எனவும், இனி அதிமுக சின்னத்தை முடக்க நினைத்து எவரும் வரக்கூடாது எனவும் தெரிவித்தார்.
நாடாளுமன்ற தேர்தல் என்பது மீண்டும் எப்படியாவது இந்த இயக்கத்தை ஒழிக்க வேண்டும், இந்த இரட்டையை முடக்க வேண்டும் என்று தினந்தோறும் பெட்டிஷன் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய ஆதரவு இருக்கின்ற வரை எந்த கும்பலாலும் ஒன்றும் செய்ய முடியாது. இருந்தாலும் கூட இந்த தேர்தலோடு துரோக கும்பலுக்கு முடிவு கட்டுகிற தேர்தலாக இந்த தேர்தல் இருக்க வேண்டும். இனிமேல் இரட்டை இலையை முடக்கிறேன், அதிமுக ஒழிக்கிறேன் என்று எவர் வாயிலும் வந்துவிடக் கூடாது என்று உங்களுடைய தொண்டர்களுடைய உழைப்பினார்.
மேலும் காவிரி பிரச்சனையில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழகத்தின் உரிமையை விட்டுக் கொடுத்து விட்டனர் எனவும், காவிரி நதிநீர் பிரச்சினை குறித்து பேசுவதற்கு கூட முதல்வருக்கு நேரம் இல்லை எனவும் முன்னாள் அமைச்சர் தங்கமணி குற்றம் சாட்டினார்.
இன்று திமுக முப்பத்தெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றார்கள். அங்கே இருக்கின்ற கர்நாடக முதலமைச்சர், துணை முதலமைச்சர் ஒரு சொட்டு தண்ணீர் தமிழகத்திற்கு தர முடியாது என்று சொல்கிறார். ஆனால் இங்கே இருக்கின்ற முதலமைச்சர் வாய் மூடி மௌனமாக இருக்கின்றார். காரணம், அங்கே காங்கிரஸ் ஒரு கூட்டணி, கர்நாடகாவிலே காங்கிரஸ் அரசு இருக்கின்றது. தண்ணீர் கேட்டால் நமக்கு நாளை தினம் மத்தியிலே ஏதாவது பிரச்சனை என்றால் ஆதரிக்க மாட்டார் என்று தமிழக மக்களை பற்றி கவலைப்படாமல் முப்பத்தெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஐந்தாண்டு காலம் பெஞ்சியை தேர்ந்துவிட்டு வந்துவிட்டார்கள்.